இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு bedroom, hall, kitchen, car park, bike பார்க்கிங்கோடு வந்துடும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீடு வந்து கீழே ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன். மாடியில் வந்து ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோட வரும். வாடகை வந்து பதினோராயிரம். ஏரியா எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை கோமதிபுரத்தில் வரும். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து எட்டாயிரரூவா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல்.